சற்று முன்னர் ஸ்ரீலங்காவில் பாரிய விமான விபத்து. தென்னை மர தோட்டத்துக்குள் வந்து வீழ்ந்து தீப்பற்றிய பரிதாபம். திரண்டு வரும் பொதுமக்கள், வெளியான முழு விபரம். சிறையில் ஆடைகள் களையப்பட்ட நிலையில் தேசபந்து. நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கருகில் கடும் பதற்றம். கவச வாகனங்களில் கொண்டு வந்து இறக்கப்பட்ட போலீசார். பாராளுமன்றம் இடம்பெற்று வரும் நிலையில் சம்பவம். வடக்கில் பாரிய அதிர்வலை. archuna அணி சங்கு மான் சைக்கிள் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. பெரும் பரபரப்பாகும் விவகாரம். காட்டு யானைகளுக்கு மத்தியில் சிறை வைக்கப்பட்ட நபர் பெரும் போராட்டத்தின் பின் மீட்கப்பட்ட காட்சிகள். தெய்வாதீனமாக தப்பிய காவலாளி. லண்டன் விமானங்கள் ரத்து. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விடுத்த அவசர அறிவிப்பு. ரயில் கடவையில் தண்டவாளத்தையொட்டி பிராடோவை நிறுத்தி வைத்த சீன நாட்டவர். சற்று நேரத்தில் நடந்த சம்பவம். மட்டக்களப்பு வாகரை பகுதியில் போலீசாருக்கு எதிராக ஒன்று திரண்ட மக்கள். கைது செய்யப்பட்டவர் உயிரற்ற நிலையில் மீட்பு. நடந்தது என்ன? தும்பர சிறைச்சாலையில் கடும் பரபரப்பு. உள்ளே அடைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன். முக்கிய விடயம் ஒன்றை மறைக்கின்றது அரசாங்கம். மஹிந்தவின் அடிப்படை உரிமை மனுவை தட்டிவிட்ட உயர் நீதிமன்று. பரிதாபமாகிய மஹிந்தவின் நிலை. உள்ளூராட்சி தேர்தல் கேட்க நின்ற வெளிநாட்டு பெண் வேட்புமனு தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம் வரலாற்றில் முதன்முறை. அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த ponsuthan பேசப்பட்டது இதுவா? இதனை ஏற்கவே முடியாது. கடும் கோபத்தில் ஜனாதிபதி anura அதிரடி உத்தரவு. கோபப்படுத்தியது யாரு? முன்னாள் சர்ச்சை அமைச்சர் லொஹான் ரத்வத்தவுக்கு கிடைத்த தீர்ப்பு. குவிந்த குடும்பத்தினர். வாகன இறக்குமதியால் anura அரசுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். வாகன கொள்வனவில் ஆர்வம் காட்டாத மக்கள். குருநாகல் வாரியபொல பகுதியில் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற பயிற்சி விமான விபத்து தொடர்பில் இலங்கை விமானப்படை அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் உள்ள இலங்கை விமானப்படையின் எண் ஐந்து போர்ப்படைக்கு நியமிக்கப்பட்ட விமானிகளின் மேம்பட்ட பயிற்சிக்காக பயன்படுத்தப்படும் கே எயிட் விமானம் இன்று காலை குருநாகல் வாரியபொல பகுதியில் பயிற்சியின் போது விபத்துக்குள்ளானது. விமானத்தின் இரண்டு விமானிகளும் விமானத்திலிருந்து பாதுகாப்புடன் வெளியேறி குருநாகலில் உள்ள பதேனியா மினவன் கேட் கல்லூரி வளாகத்தில் பரசூட்டின் உதவியுடன் தரையிறங்கினர். இந்த விமானத்தில் தலைமை பயிற்சி பயிற்றுவிப்பாளர், விமானி மற்றும் பயிற்சி விமானி அதிகாரி ஆகியோர் பயணித்துள்ளனர். மேலும் இந்த அதிகாரிகள் தற்போது குருநாகல் தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விமானம் காலை ஏழு இருபத்தேழு மணியளவில் கட்டுநாயக்க விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்டு காலை ஏழு ஐம்பத்தைந்து மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தை தொடர்ந்து விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க விபத்து குறித்து விசாரணை நடத்த பல உறுப்பினர்களை கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை நியமித்துள்ளார். காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோன் நேற்று மாலை தும்பர சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்.
இலங்கை நாடாளுமன்றத்துக்கு அருகில் தொழில் கோரும் பட்டதாரி குழுவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தையில் வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் நாடாளுமன்ற நுழைவாயிலுக்குள் நுழைய முயன்ற போது இந்த பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் போராட்டம் நடத்தக்கூடாது என்று அண்மையில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடுத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை கடந்த பதினேழாம் தேதி முதல் இன்று வரை சத்தியாகிரகம் மற்றும் போராட்டம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்த போராட்ட குழுவினருக்கு எதிராக நீதிமன்றம் அறிவிப்பை வெளியிட்டது. ஒன்றிணைந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் முக்கிய உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏனைய பங்காளர்களுக்கு இந்த அறிவிப்பு அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க நேற்று தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நூற்று முப்பத்தி ஆறு கட்சிகள் மற்றும் இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் தாக்கல் செய்த வேட்புமனுக்களில் இருபத்தி இரண்டு கட்சிகள் மற்றும் பதிமூன்று சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான முழுமையான விவரத்தை யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்தார். அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒன்பது சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்புமனுக்களும், மூன்று சபைகளில் தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்புமனுக்களும், இரண்டு சபைகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்புமனுக்களும், பல சபைகளில் archuna அணியின் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. காட்டு யானைகள் மத்தியில் சிக்கிய நபர் வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளால் காப்பாற்றப்பட்ட சம்பவம் அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றது. சுமார் ஐம்பதுக்கும் அதிகமான யானைகள் வயல் அறுவடையின் பின்னர் மேற்குறிப்பிடப்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் உட்புகுந்து அங்கு புதிதாக முளைத்த புற்களை உண்டு வருவதோடு சட்டவிரோதமான குப்பை கூளங்களும் நாடி வயல்வெளிகளில் நடமாடிக்கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் சம்பவ தினத்தன்று மாலை அறுவடை செய்யப்பட்ட வயல்வெளியில் மாடுகளை மேய்ப்பதற்காக காவலுக்கு சென்ற நபரை திடீரென்று அங்கு சென்ற யானைகள் சுற்றி வளைத்து அவரை தாக்க முற்பட்டன. உடனடியாக செயற்பட்ட குறித்த நபர் அருகிலுள்ள உயரமான இடமொன்றில் ஏறியுள்ளார். எனினும் யானைகள் அவரை விடாமல் துரத்தி தாக்க முயன்ற வேளை தகவல் அறிந்த வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வெடிபொருட்களை பாவித்து யானை கூட்டத்தை பின்வாங்க செய்ததோடு ஆபத்தில் இருந்த நபரையும் மீட்டுள்ளனர். அண்மை காலமாக பிரதேசத்தில் கூட்டமாக ஊடுருவும் யானைகள் காய்க்கும் தென்னை மரங்கள் உட்பட பயன்தரும் மரங்கள், வீட்டுத் தோட்டங்கள், குடியிருப்புகள், வேலிகள் என்பவற்றை துவம்சம் செய்து வருகின்றன. பல லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய சொத்தழிவுகளை ஏற்படுத்தியுள்ளதோடு நூற்றுக்கணக்கான தென்னை மரங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டு உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீ விபத்து ஒன்றின் காரணமாக பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதால் இன்று கொழும்பில் இருந்து லண்டன் புறப்படவிருந்த இரு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதன்படி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் லண்டனுக்கு இன்று மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு புறப்படவிருந்த ஜூஎல் ஐநூற்றி மூன்று விமானம் மற்றும் இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்படவிருந்த ஜூஎல் ஐநூற்றி நான்கு விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயணிகளின் சிரமத்துக்கு மன்னிப்பு கோரியுள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கீத்ரோ விமான நிலையம் மீண்டும் திறக்கப்பட்டவுடன் லண்டனுக்கு விமானங்கள் மீண்டும் இயக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகை லியான் வல துத்திரிப்பிட்டிய மற்றும் வட்டருக்கு இடையிலான ரயில் கடவையில் சீன நாட்டவரால் ஓட்டிச் செல்லப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டொயாட்டா பிரடோ ரக ஜீப் ஒன்றை ரயில் மோதியுள்ளது. விபத்தின் காரணமாக களனிவெளி ரயில் மார்க்கத்தின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாகரை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்மந்தனாவளி பகுதியில் இளைஞர் ஒருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு போலீசாருக்கு எதிராக பொதுமக்கள் ஒன்று திரண்ட காரணத்தால் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. வாகரை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்மந்தனாவளி பகுதியில் உள்ள வயல் பகுதியில் உள்ள குழியொன்றில் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. நேற்றைய தினம் இரவு எட்டு முப்பது மணியளவில் அம்மந்தனாவளி பகுதியில் போலீசார் இருவரை கைது செய்ய முற்பட்ட போது அதில் ஒருவர் தப்பியோடியதாகவும் தப்பியோடிய நபரை இன்று சடலமாக மீட்கப்பட்டதாகவும் பிரதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இளைஞன் தப்பியோடியுள்ள நிலையில் குழிக்குள் வீழ்ந்து இறந்திருக்கலாம் என போலீசார் தரப்பில் கூறப்படும் நிலையில் குறித்த இளைஞன் பிடிக்கப்பட்டு அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் பொதுமக்கள் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் போலீசாரால் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறி பொதுமக்கள் போராட்டம் ஒன்றை நடத்த முற்பட்ட போது அப்பகுதியில் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இதன்பொழுது சம்பவ இடத்துக்கு வருகை தந்த நீதிபதி மரண விசாரணையை முன்னெடுத்ததோடு சடலத்தை பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறும் பணித்துள்ளார். இது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட குற்ற தடவியல் பிரிவு போலீசார் ஸ்தலத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிராக மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை உயர் நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை உயர் நீதிமன்றம் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மாத்தளை கலேவல பகுதியில் போட்டியிட இருந்த இலங்கை குடியுரிமை பெற்ற ஜேர்மன் பெண்ணின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அறிக்கைகளின்படி அந்த பெண் மாத்தளையில் உள்ள கலேவல பிரதேச சபைக்கு போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டது. இது இலங்கையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெளிநாட்டு வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் போட்டியிட முன்வந்தது முதல் முறையாகும். ஒரு சுயேட்சை குழுவிலிருந்து வேட்பாளராக போட்டியிட வேட்புமனுக்களை சமர்ப்பித்த பின்னர் சுது நோனா என்று அடையாளம் காணப்பட்ட அந்த பெண் அடிமட்டத்திலிருந்து மாற்றங்களை கொண்டு வருவதற்காக போட்டியிடுவதாக கூறினார். தான் உழைக்கும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் கலைவல பிரதேச சபையில் உயர் பதவிகளுக்கும் கீழ்நிலை பதவிகளுக்கும் இடையிலான இடைவெளியை குறைப்பதே தனது நோக்கம் என்றும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்நிலையில் தற்போது அவரின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதோடு அதற்கான காரணங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை.
அருணோதயம் மக்கள் முன்னணி சார்பில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிளிநொச்சியிலிருந்து போட்டியிட்டு வரும் இயக்கச்சி ராவணன் வனத்தின் உரிமையாளருமான ponsuthan அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடினார். குறித்த சந்திப்பு கொழும்பில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்றது. விஜித ஹேரத்தை சந்தித்து இயற்கை வளங்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தி, இளைஞர்கள் முன்னேற்றம் சம்பந்தமாக கலந்துரையாடினார். குறிப்பாக மாவீர துயிலுமில்லங்கள் விடுவித்தல், மக்களின் காணிகள் அவர்களுக்கு ஒப்படைத்தல் போன்ற முக்கிய விடயங்களை அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். தொழிற்சங்கங்களின் கோரிக்கையோ அழுத்தமோ இன்றி வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றால் மிக கூடிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதை ஏற்க முடியாது என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க மற்றும் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்துக்கு இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டார். வரையறுக்கப்பட்ட செலவுகளுக்கு உட்பட்டிருக்கும் தற்போதைய பொருளாதார நிலையிலும் கூட அரச சேவையை வினைத்திறனாக ஈடுபடுத்தல், தகமையுள்ள நபர்களை அரச சேவைக்கு ஈர்த்துக் கொள்ளல் மற்றும் அரச சேவையை ஊக்குவிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். கொள்ளுப்பட்டி சந்தியில் வாகன விபத்தை ஏற்படுத்திய வழக்கிலிருந்து முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்த விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் விபத்தை ஏற்படுத்திய பின்னர் சட்டத்தரணி மற்றும் அவரின் கனிஷ்ட சட்டத்தரணியை தூற்றி மரண அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் முன்னாள் அமைச்சர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் முன்வைத்த கோரிக்கை மீதான ஆராய்வின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அத்துடன் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு பத்து லட்சம் ரூபாவை செலுத்த இணக்கம் காணப்பட்டதாகவும் லொஹான் ரத்வத்தவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் கவனத்துக்கு கொண்டு சென்றார். இலங்கையில் வாகனங்களை கொள்வனவு செய்வதில் பொதுமக்களின் ஆர்வம் குறைவடைந்து வருவதால் வாகன இறக்குமதி மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் வருவாயை ஈட்டுவதில் நெருக்கடி ஏற்படக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் சங்கத்தின் செயலாளர் அஷோரா ரொட்ரிகோ இதை குறிப்பிட்டார். கடந்த மாதம் முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பயன்பாட்டுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் முடிவு செய்தது. எனினும் ஏற்றுமதி ஆய்வுச் சான்றிதழில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் நானூறு வாகனங்களை சுங்கத்தில் இருந்து விடுவிக்க முடியவில்லை. அதன்படி நிதியமைச்சர் என்கின்ற வகையில் ஜனாதிபதி anura திசாநாயக்க அந்த தடைகளை நீக்கி ஒரு வர்த்தமானியினை வெளியிட்டார். எனினும் துறைமுக அனுமதி தாமதம் உள்ளிட்ட பல சிக்கல்களின் காரணமாக எதிர்காலத்தில் நுகர்வோர் அதிக விலைக்கு வாகனங்களை வாங்க வேண்டியிருக்கும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் அரோஷா ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார்.
சற்று முன்னர் ஸ்ரீலங்காவில் பாரிய விமான விபத்து. தென்னை மர தோட்டத்துக்குள் வந்து வீழ்ந்து தீப்பற்றிய பரிதாபம். திரண்டு வரும் பொதுமக்கள், வெளியான முழு விவரம். சிறையில் ஆடைகள் களையப்பட்ட நிலையில் தேசபந்து. நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கருகில் கடும் பதற்றம். கவச வாகனங்களில் கொண்டு வந்து இறக்கப்பட்ட போலீசார். பாராளுமன்றம் இடம்பெற்று வரும் நிலையில் சம்பவம். வடக்கில் பாரிய அதிர்வலை. archuna அணி சங்கு மான் சைக்கிள் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. பெரும் பரபரப்பாகும் விவகாரம். காட்டு யானைகளுக்கு மத்தியில் சிறை வைக்கப்பட்ட நபர் பெரும் போராட்டத்தின் பின் மீட்கப்பட்ட காட்சிகள். தெய்வாதீனமாக தப்பிய காவலாளி. லண்டன் விமானங்கள் ரத்து. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விடுத்த அவசர அறிவிப்பு. ரயில் கடவையில் தண்டவாளத்தையொட்டி பிராடோவை நிறுத்தி வைத்த சீன நாட்டவர். சற்று நேரத்தில் நடந்த சம்பவம். மட்டக்களப்பு வாகரை பகுதியில் போலீசாருக்கு எதிராக ஒன்று திரண்ட மக்கள். கைது செய்யப்பட்டவர் உயிரற்ற நிலையில் மீட்பு. நடந்தது என்ன? தும்பர சிறைச்சாலையில் கடும் பரபரப்பு. உள்ளே அடைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன். முக்கிய விடயம் ஒன்றை மறைக்கின்றது அரசாங்கம். மஹிந்தவின் அடிப்படை உரிமை மனுவை தட்டிவிட்ட உயர் நீதிமன்று. பரிதாபமாகிய மஹிந்தவின் நிலை. உள்ளூராட்சி தேர்தல் கேட்க நின்ற வெளிநாட்டு பெண் வேட்புமனு தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம் வரலாற்றில் முதன்முறை. அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த ponsuthan பேசப்பட்டது இதுவா? இதனை ஏற்கவே முடியாது. கடும் கோபத்தில் ஜனாதிபதி anura அதிரடி உத்தரவு. கோபப்படுத்தியது யாரு? முன்னாள் சர்ச்சை அமைச்சர் லொஹான் ரத்வத்தவுக்கு கிடைத்த தீர்ப்பு. குவிந்த குடும்பத்தினர். வாகன இறக்குமதியால் anura அரசுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். வாகன கொள்வனவில் ஆர்வம் காட்டாத மக்கள்.